Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
உத்தரப்பிரதேசம் மாநிலம் பிரயாக்ராஜில் நடந்து வரும் மகா கும்பமேளாவில் கடும் கூட்ட நெரிசல் காரணமாக பலருக்கு பலருக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ், வணக்கம். அங்கு கள நிலவரம் எப்படி இருக்கிறது?
வணக்கம். உத்தரப்பிரதேச மாநிலம் மகா கும்பமேளாவில் திரிவேணி சங்கமத்தின் கரை பகுதியில் திடீரென ஏற்பட்ட கூட்ட நெரிசல், அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட தள்ளுமுள்ளுவில் பலர் காயமடைந்திருக்கிறார்கள். அந்த திரிவேணி சங்கமத்தில் இருக்கக்கூடிய கரையில் இருந்த ஒரு பேரிகார்டு உடைந்ததை தொடர்ந்து அந்த பகுதியில் திடீரென மக்களுக்கிடையே கூட்ட நெரிசல் ஏற்பட்டு சிலர் கீழே விழுந்து அவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைய தினம் தை அமாவாசையை முன்னிட்டு ஏராளமானவர்கள் அந்த திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுவதற்காக குழுமி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இன்று ஒரு நாளில் மட்டும் சுமார் பத்து கோடி பேர் புனித நீராடுவதற்காக காத்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் இன்று அதிகாலை இரண்டு மணி அளவில் இந்த கூட்ட நெரிசலும் அதனை தொடர்ந்து தள்ளுமுள்ளும் ஏற்பட்டு அதில் பலர் காயமடைந்திருக்கிறார்கள். உடனடியாக ஆம்புலன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் வரவழைக்கப்பட்டு காயமடைந்தவர்கள் அருகில் இருக்கக்கூடிய அந்த மேலா பகுதியிலேயே ஒரு மருத்துவமனை அமைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய மருத்துவமனையிலும் அதே போல சப் சென்ட்ரல் மருத்துவமனையிலும் அவர்கள் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு தேவையான முதலுதவி சிகிச்சைகள் என்பது வழங்கப்பட்டு வருகின்றது. இதில் தற்போது வரை உயிரிழப்பு ஏற்பட்டதாக எந்த விதமான தகவலும் இல்லை. ஆனால் பலருக்கு லேசாகவும் சிலருக்கு பலமான காயங்களும் ஏற்பட்டிருக்கிறது. சிலர் முதலுதவி சிகிச்சைக்கு பின்னர் உடனடியாக டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு விட்டனர். ஆனால் கொஞ்சம் பலத்த காயமடைந்தவருக்கு தொடர்ந்து சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் பெரிய அளவிலான கவலைக்கிடமாக யாரும் இல்லை எனவும் நிலைமை தற்போது கட்டுக்குள் இருப்பதாக அந்த கும்பமேளாவுக்கான பொறுப்பு அதிகாரியாக செயல்படக்கூடிய அகான்ஷா ராணா என்பவர் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே இந்த சம்பவம் தொடர்பாக பிரதமர் மோடி உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நிலைமை குறித்து ஆய்வு செய்திருப்பது செய்திருப்பதோடு தேவையான ஆதரவு நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்குமாறு அவர் அறிவுறுத்தியிருக்கிறார். இதற்கிடையே அந்த பகுதியிலே தற்போது கூடுதல் ரேபிட் ஆக்ஷன் போர்ஸ் உள்ளிட்ட காவல்துறையினர் பாதுகாப்புக்காக குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். பக்தர்கள் கூட்ட நெரிசல் ஏற்படாமல் இருப்பதற்காக டைவர்ஷன் பிளான் திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதாவது வெவ்வேறு வழிகளிலே பக்தர்களை பிரித்து விடுவது, ஒரு குழு குழுவாக அனுப்புவது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள காவல்துறையினர் திட்டமிட்டிருக்கிறார்கள். இதற்கிடையே சன்னியாசிகள், சாதுக்கள், அகாடாக்கள் உள்ளிட்ட பலரும் இன்று காலை புனித நீராடுவதாக இருந்த நிலையில் தற்காலிகமாக தாங்கள் புனித நீராடுவதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தை தொடர்ந்து தற்காலிகமாக அவர்கள் தாங்கள் புனித நீராடுவதை ஒத்தி வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து இன்று தை அமாவாசை, அதாவது மௌனி அமாவாசை என்று சொல்வார்கள், அதை முன்னிட்டு கோடிக்கணக்கான பக்தர்கள் அங்கே இன்று புனித நீராடுவதற்காக குழுமி இருக்கிறார்கள். எனவே கூட்டத்தை கட்டுப்படுத்துவது, கூட்ட நெரிசல் என்பது காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் பெரும் சவாலாகவே தொடர்ந்து இருந்து வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.